அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோவில் ஸ்டைலில் புளியோதரை செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா உளுந்து கொஞ்சம், வெந்தயம், கடலைப்பருப்பு, வரமிளகாய், கருவேப்பிலை. பார்த்தீங்கன்னா இதில் உளுந்து வந்து ரொம்ப கம்மியாக எடுத்துக்கணும், இல்லைன்னா வந்து புளிசாதம் வந்து வலுவலுன்னு இருக்கும். ஸோ இதெல்லாம் போட்டு நம்ம புளியோதரை ரெடி பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு நல்லா காஞ்சதும் இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கடலை பருப்பு சேர்க்க போகிறோம். இது நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆற வரைக்கும் நம்ம வறுத்து எடுக்கணும். நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் உளுந்து, கொஞ்சம் வெந்தயத்தையும் சேர்க்கணும். அதையும் நல்லா அந்த வாசம் வர வரைக்கும் நம்ம நல்லா வறுத்துட்ருக்கோம். அதை ஒரு தட்டில் மாற்றிடலாம். நம்ம எடுத்து வச்ச கருவேப்பிலை, வரமிளகாயை சேர்த்துடலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே வந்து கோயில் கோயிலில் நீங்கள் சாப்பிடுவீங்களே டேஸ்ட் எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம வேறு பிளேட்டில் மாற்றிடலாம். இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். மாற்றியாச்சு. இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும். ஓகேங்களா? இது நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் மாற்றியாச்சுங்க. சைடிஷ் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ண போகிறேன். அதுக்கு மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. இப்போ இதை தோல் சீவிட்டு அதை கட் பண்ணி ஃப்ரை பண்ணுறதை காட்டுறேன். ஓகேங்களா? இதை நல்லா கழுவியாச்சுங்க. கழு நல்லா கழுவியாச்சு. கழுவுனதும் இதை கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
இப்படி ஒன்று பாதியாக இடிச்சுக்கணும். ரொம்ப இடிச்சிட்டிங்கன்னா பேஸ்ட் ஆயிரும்.
நல்லா சூடானதும் கட் பண்ண நம்ம இடித்து வச்சுருக்கோங்களே பூண்டு, அந்த பூண்டு ஒரு நாலஞ்சு பல்ல தட்டி இந்த எண்ணெயில் சேர்த்துடணும். சேர்த்து அதை நல்லா வதக்கிக்கோங்க. சேஞ்ச் ஆனதும் கட் பண்ணி வச்சுருக்கோங்களே உருளைக்கிழங்கு, இதை வந்து நம்ம அதில் சேர்க்க போகிறோம். தண்ணி இல்லாமல் சுத்தமாக ஃபில்ட்ரு பண்ணி சேர்க்கணும், இல்லைன்னா பட்டு பட்டுன்னு வெடிக்கும். சேர்த்ததும் நல்லா கிளறி விட்ருங்க. நல்லா கிளறிட்டு இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மசாலா சேர்க்க போகிறோம். மசாலானா வெறும் மிளகாத்தூளும் உப்பு மட்டும் தான் சேர்க்க போகிறோம். நல்லா கிளறி விட்டுக்கணும் ஃபஸ்ட்டு எண்ணெயில். அது அளவுக்கு நம்ம சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் உப்பு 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 வந்து தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இதை ஒரு லிட்டை போட்டு மூடி வச்சுட்டு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இது ரெடி ஆயிரும். இடையில ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் கிளறணும். அதுக்கு முன்னாடி கிளறிட்டிங்கன்னா உடஞ்சிரும் உருளைக்கிழங்கு. புளி சாதத்துக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே நான் புளி ஊற வச்சுருந்தேன், சரிங்களா? அதை வந்து நல்லா இப்போ நல்லா ஊறிடுச்சு. இதை நம்ம கரைசுறோம். கரைசி ஃபில்ட்ரு பண்ணி ஒரு தனி பாத்திரத்தில் வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் என்னென்ன அப்புறம் என்னென்ன போட்டு தாளிக்கிறோங்கிறத நான் காட்டுறேன் வீடியோ. புளி நல்லா கரைசியாச்சு. இதை ஒரு தனி ஃபில்ட்ரு போட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றி வச்சுக்கணும். இதை ஏன் நான் ஃபில்ட்ரு பண்ணுறேன்னா, இதில் வந்து சக்கை, கொட்டை, இந்த இந்த இதெல்லாம் இருக்கும், வேஸ்டான மண் இதெல்லாம் இருக்கும். மோஸ்ட்லி கடையில் வாங்குறதுல வந்து அவ்வளோவா இருக்காது. இது வந்து வீட்டிலே இது பண்ணது, என் மாமியார் கொடுத்தாங்க, நான் வரும்போது எடுத்துகிட்டு வந்தேன். அதனால் இதில் கொஞ்சம் அன்வான்ட் இதெல்லாம் இருக்கும். இதை அதனால் நல்லா ஃபில்ட்ரு பண்ணுறேன்.
இப்போது அஞ்சு நிமிஷம் கழித்து இப்போ நம்ம திருப்பி விடுறோம். பார்த்திங்களா, ஒன்றும் ஒட்டாமல் வந்திருக்கு. போட்டோன்னே நம்ம திருப்பி விடக்கூடாது, அதுக்கப்புறம் தான் திருப்பி விடணும். அப்போ தான் வந்து ஒட்டாமல் வரும். இப்போது மறுபடியும் அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடணும். சட்டி நல்லா காஞ்சதும் நல்லா எண்ணெயை ஊற்றுங்க. எண்ணெய் வந்து நிறையா ஊற்றினா தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். கடலை எண்ணெய் யூஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் இன்னும் அதுக்கு மேலே டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட வந்து இல்லை, அதனால வந்து நான் வந்து ஃபார்ச்சூன் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். சட்டி நல்லா சூடானதும் நல்லா சூடானதும் கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு நல்லா சூடானதும் கடலைப்பருப்பு சூடானதும் நம்ம அடுத்தது சேர்க்க போகிறது கடுகு. கடுகு கடுகு நல்லா பொரிஞ்சதும் அப்புறம் நம்ம வந்து கரு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறோம். அப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கடலை, வேர்க்கடலையெல்லாம் வறுத்து தோல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் கொஞ்சம் சேர்க்க போகிறோம். வேர்க்கடலை கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும் ப்ரௌன் கலரில். அப்போ நம்ம வேறு அந்த கரைசி வச்சுருக்க புளித்தண்ணியை ஊற்றிடணும். நம்ம கரைசி வச்சுருக்க புளி தண்ணியில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு சேர்த்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம அதில் ஊற்ற போகிறோம். இப்போது இது வந்து ஒரு கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு தான் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க பவுட்ரு, நம்ம ட்ரையாக வறுத்து வச்சோம்ல, அதோட பவுட்ரை வந்து நம்ம இதில் சேர்க்க போகிறோங்க. இப்போ நல்லா ஒரு கொதி வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ தான் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க பவுடரை நம்ம சேர்க்க போகிறோம். கட்டி இல்லாமல் கிண்டி விடணும். இப்போ அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் நம்ம ஆட் பண்ணுறோம்.
ஆக்சுவலி இதுக்கு சைடிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், முட்டை வச்சா சாப்பிட்டா நல்லாயிருக்கும், வடகம் வறுத்தா நல்லாயிருக்கும், மீல் மேக்கர் வறுத்தா நல்லாயிருக்கும். நான் வந்து மோர் மிளகா வச்சுருக்கேங்க. மோர் மிளகானா ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப பிடிக்கும், அது வறுத்து கொடுத்துருவேன். உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி டேஸ்ட் இருந்துச்சுன்னு. காரங்க, மிக்சியில் மிளகா அரைச்சது காரம், அது வந்து இருமலாக இருக்குது. மோர் மிளகா வறுத்து சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருந்துச்சுன்னு டேஸ்ட்டில் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்க, இது ரெடி ஆயிடுச்சு, ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, சாதம் வச்சு ஆற வச்சு சாதத்தை நல்லா ஆற வச்சிடணும். ஃபேன் காற்றுல நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பேஸ்ட்டை போட்டு நம்ம கிளறி கிளறிடணுங்க. கிளறிட்டு கிளறணுங்க, அவ்வளோதான். நாங்கள் வந்து புளி சாதம் ரசம்னு சொல்லுவோம். ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம நல்லா ஆறட்டும். சாதமும் வ வடிச்சிட்டு ஆற தான் ஆற வைக்கணும். ஆற வச்ச பிறகு தான் நம்ம இதை கிளறணும். சாதம் ஆறாமல் கிளறக்கூடாது. ஹாய் சொல்லுங்க. ஹாய். தூக்கணுமா? ம். இங்கே வந்து சாதம் சாதத்துக்கு தண்ணி எவ்வளோ கொதிஞ்சிட்டு இருக்கு. இங்கே வந்து முட்டை வேக வைக்கிறேன். உப்பு போட்டு தான் வேக வைப்பேன். அப்போ தான் வந்து முட்டை உடையாதுன்னு சொல்லுவாங்க. அது எப்படி உண்மைன்னு தெரியல. ஏன் மூணு முட்டை போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாடு ரெடியாக போகுது, ஒலை கொதிஞ்சிட்ருக்கு, இங்கே முட்டை வேகுது. ஏன் மூணு முட்டை போட்டிருக்கேன்னா, நான் கொஞ்சம் டயட்டில் இருக்கேன். ஸோ அதனால் நான் வந்து முட்டை சேர்த்துக்க மாட்டேன், ஒயிட் மட்டும் சேர்ப்பேன். இன்னும் காலையில் சாப்பிட்டனால நான் இப்போ மதியம் எடுத்துக்க மாட்டேன். ஓகேங்களா? சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. ரெடியான பிறகு சாதத்தில் கிளறிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். புளி சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. அதோட உருளைக்கிழங்கு, முட்டை, மோர் மிளகா வறுத்துருக்கேங்க. வாங்க சாப்பிட்லாம்.